பிரியமானவர்களே, ஆவியானவர் நம்மை நடத்த இருக்கும்போது பல சத்தங்கள் உங்களுக்குள்ள உண்டானாலும் ஆவியானவர் உங்களுடைய உள் உணர்வுல கொடுக்கிற அந்த சத்தத்திற்கு நீங்க செவி கொடுத்து நீங்க போகும்போது சமாதானமாய் இருக்கும். ஹல்லேலூயா. இல்ல, நீங்க எதிர்பார்க்கிற நல்ல முடிவு ஆண்டவர் தருவார். நீங்கள் எதிர்பார்க்கிறதுக்கும் நீங்க வேண்டிக் கொள்வதற்கும் மிக அதிகமாய் உங்களை வழி நடத்துவார். சரியான பாதையில் ஆண்டவர் உங்களை கொண்டு போவார். ஹல்லேலூயா. இந்த மற்ற சத்தங்களெல்லாம் கீழ்ப்படுத்தணும்னா நம்ம என்ன கர்த்தருடைய பாதத்துல ஜெபத்தோடும் வேத வாசிப்பின் தியானத்துல காத்திருக்கும் போது இந்த போராடுகிற இந்த காரியத்தை நீங்க கிளியரா ஃபீல் பண்ணுவீங்க. அதை நீங்க மேற்கொள்ளும் பொழுது, ஹல்லேலூயா, இந்த சத்தத்தெல்லாம் நீங்க அமைதியாக்கும் போது அந்த எலியாவுக்கு உண்டான அந்த மெல்லிய சத்தம், ஹல்லேலூயா, அந்த மெல்லிய குரலில் தேவன் தெளிவாய் உங்களோடு கூட பேசுகிறதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஹல்லேலூயா.